என்னம்மா கோவை சரளா மாதிரி வந்துக்கிறா.
சிநேகிதனை
சிநேகிதனை ரகசிய சிநேகிதனே. இல்ல
ஓய் காய வந்துட்டாளா?
மாமா ஆயா வந்துச்சு மாமா. சூப்பராக அந்த சீட்டு வாங்கிக்க. வாங்கி வாங்கி வாங்கி. சரி விடு, யாருன்னா ஒரு எனக்கு தான் விடு.
என்னடா
படிச்சுட்டு ஒரே படிச்சுட்டு பரவாயில்ல படி. அது ஒரு டைம்.
எனக்கு என்னாட்டுக்கு பொண்ணாடா மாடு செல்லம்.
ஆமா, உன்னை பார்க்க வந்துக்கிறேன்.
தேவடா.
ஐயா நீ இல்ல, நான் தான் காய்வேன். நீ அறியாத பையன் நீ.
சொல்லவேடா உனக்கு.
வா பக்கத்தில் படு. ஏய் நீ படுக்கிறா வேற ஆளை போட்டு
நானே படுக்கிறேன்.
ஐயோ என்ன கோமணம் தொங்கிட்டா? எவன் சொல்லுனானே தெரியலையா?
தூங்கி நின்றானா?
இதுடா
சொருவிட்டான்.
ஏய் பரி இட்டு போடு மாமா, இட்டு போடு மாமா. ஏய் படியா. ஐயோ உனக்கு இந்த நாடு சூப்பரியா.
ஐயோ என்னடா பின்னாடி அடிக்கிறீங்க? இப்படி படுக்க வச்சு.
படியா போடு.
ஏய் கால போடாத.
அப்ப காலை போடாத. ஐயோ
அடி பாய் போட்டா ஏய் என்னடி உன் பண்ற?
ஐயோ நீ எங்க பாரு கேட்டுட்டாராவா? ஐயோ ஒரு காய் எங்க பாரு கேட்டுட்டாவா? ஐயோ
பெருமாளே பெருமாளே
கெடுத்தானே அறியாத பொண்ணை கிழவன் கெடுத்தானே, இழுத்தானே புடவையும் ஜாக்கெட்டையும் கிழித்தானே. ஓ
எப்ப உனக்கு குளிர் குளிர் இருக்குமா உனக்கு?
இளவரசே, பார்த்தீர்களா? இந்த காட்சியை பார்த்து விட்டுத்தான் உங்களிடம் ஓட்டோட்டமாக ஓடி வந்தேன். எங்கே சென்றால் கிடைக்கும் என்று பார்த்தீர்களா உங்களுடைய கண்களினால்?
தளபதியாரே, என்னுடைய அப்பா மேல இருக்கிற நம்பிக்கையில நான் உங்களை கேவலமா பேசுறேன், மன்னிச்சிடுங்க என்ன.
இதற்குமா மன்னிப்பு? ஒரு மனிதன் மீது நம்பிக்கை வைக்கலாம், இந்த அளவுக்கு நம்பிக்கை இருக்கக்கூடாது என்று உரைத்தேன். என்னுடைய வார்த்தை அப்போது உன் செவிக்கு கேட்கவில்லை. இப்போது பார்த்தீர்களா? ஒரு நாட்டியக்காரி மணிபுரி நாட்டில் கற்பை இழந்து நிற்கிறார். நீங்கள் தான் ஒரு பெண்ணுடைய மனம் ஒரு பெண்ணுக்கு தான் தெரியும். பேசுங்க.
அப்பா, ஒரு நாட்டு மன்னர் செய்ய வேண்டிய வேலையா இது? எவ்வளவு நாள் இந்த குடிப்பழக்கம்? ஆரம்பத்திலே சொன்னேன் நான், நாட்டுக்கார அரண்மனை தங்க வைக்காதீங்கப்பா, வேணாம் பண்ணி. சின்ன பொண்ணு உனக்கு ஒண்ணு தெரியாது. நீங்க தாங்க அரண்மனை தங்க வச்சுக்கலாம்.
கத்திட்டாளோ.
வாய் மூடிங்க. ஒரு நாட்டு மன்னருக்கு தவறு செஞ்ச பாக்குற நாட்டு மக்களை காரி துப்ப மாட்டாங்க.
நீ பேசுறது தப்பு.
நான் பேசுறது தப்பு, நீ செஞ்சது ரைட்டா?
இல்ல, இது முப்பது நடத்தின இல்லையா?
ஆமா,
எனக்கு உடல் டயர்டாக இருக்கிறது. அதை நிக்கிறான் பாரு,
அவன் உக்காந்துங்கிறான்ப்பா.
ஐயோ, குடிக்காரன் காட்டி
அதை நிக்கிறான் பாரு.
அதான் நிக்கிறாரு.
கொடுக்குறான்பா.
சொன்ன இதை மாப்பிள்ளை வேற, இதை குஷா உடல் சரியா போகும்.
அடப்பாவி, ஐயோ.
அவன் சொன்னா கொடுத்தான்.
பாவி. டேய், அட பாவி, எங்க அப்பா உனக்கு என்ன துரோகம் பண்ணாரு? உனக்கு என்ன மோசம் பண்ணாரு? சாராயத்தை வாங்கி ஊத்தி அவனை வேற கூட்டி வச்சுக்கிறேன். பாவி, நீ பேணிய
ஏமா அவர் மன்னரு, நான் வேலைக்காரன். வாங்கி கொடுக்க வேண்டிய கடமை என்னுடையது.
அவர் விஷம் கேட்கிறாரு, வாங்கி கொடுக்கறதால.
வாங்கி கொடுப்பேன்.
அட பாவி, அட துரோகி, டேய் நாசக்காரா, மோசக்காரா.
நீ கூட எங்கன்னா போறேன்னு சொல்லி அனுப்பிச்சு வைப்பேன்.
இளவரசி,
ஐயோ ஐயோ ஐயோ, அட பாவி, ஊர் மேல போய்
ஐயோ வேணாமா, ஐயோ வேணாமா, ஐயோ வேணாமா, ஐயோ
அவன் சொல்லுவேன் கருப்பு
வேண்டாமா, அவன் ஒரு விகடக்கணி. தவறு செய்தது உன் தந்தை.
கூட்டி குத்துனா இவன் தான்,
அவனை பேசி என்னமா
நான் ஒரு லூசா.
தவறு கிடையாது.
இந்த காதல் வாங்கி இந்த காதல்
கூட்டி குத்துவன் நாட்டமா மயங்கிறான் பாரு.
அவன் என்ன ஊர் மேல ஓட்டு போறான் நாட்டு மன்னராணி. அட சீ.
அவருக்கு என்ன கெடுத்து விட்டார் நான் அல்லவா, எப்படி அல்லவா?
அம்மா கொஞ்சம் எழுந்துருங்கம்மா.
பாத்தீங்களா, இந்த செய்யார் பஸ் ஸ்டாண்ட்ல போறதா ஒரு பைத்தியக்காரன் சிக்குது. அதே மாதிரி இருக்கிற ஒரு வேளை
இல்ல மேட்டர் லூசுலடா. அவங்க அதிர்ச்சி ஆயிட்டு இருக்காங்க. ஆமா, எங்க அப்பா பண்றதுல அதிர்ச்சி ஆயிட்டு இருக்காங்க.
ஓ, மூளை சேஞ்ச் ஆகி போச்சு.
அம்மா
அம்மா கொஞ்சம் எழுந்துருங்கம்மா.
அவங்ககிட்ட அம்மா மூளை வளர்ச்சி இல்லாதவங்ககிட்ட பேசி நடக்கிறேன். அவன் அந்த என்றா இந்த என்றா.
அம்மா எழுந்துருங்கம்மா.
என்னால எந்திரிக்க முடிஞ்சா நான் எந்திரிக்க மாட்டேனா?
என்னம்மா சொன்ன? ஏமா உன்னால ஏந்துக்க முடியலையா?
எந்திரிக்க முடியலங்க.
நீ ஏந்துக்க முடியாத அளவுக்கு உன்னை கற்பாயிச்சான்.
அட சே, சின்ன விஷயம் ஊதி ஊதி பெரிய கதையாக்கிறா பாவி.
கற்பாயிச்சாரு ஆயிச்சாரு.
அம்மா, என்னுடைய அப்பா கருப்பாயிட்டாரு அம்மா. என்னுடைய அப்பா ஏதோ குடிப்பதில் தவறு செஞ்சுட்டாரு. அவருக்காக நான் உங்ககிட்ட நான் மன்னிப்பு வாங்கிக்கிறேன், மன்னிச்சிடுங்கம்மா பிளீஸ்மா.
ஐயோ வேண்டாம் வேண்டாம், எனக்கு மன்னிப்புலாம் வேண்டாம், எனக்கு கற்பு தான் வேணும்.
ஏமா வேற என்னத்தான் வேணும்?
கற்பா மானமா கண்ணகி என் சீதையா நடுத்தருவில் நிற்கிறடா. ஐயோ பாவம், துட்டு இருந்தா வாங்கலாம். ஐயோ பாவம், ஐயோ பாவம், ஐயோ பாவம்.
ஏ விலங்காத, கருப்பு எந்த கடையில விற்குது?
கருப்பு வேணாம், கருப்பு வேணாம்,
பங்கல்ல வித்துங்க.
கருப்பு வேணாம், கருப்பு வேணாம் கேட்டா நான் என்னம்மா செய்யறது? போன கருப்பு நான் என்னம்மா பண்றது நானு?
ஐயோ தாயே, எனக்கு கற்பு தான் வேணும்.
என்னம்மா
உள்ள டப்பாலுக்கு பாரு, எடுத்துன்னு வா.
என்னமா?
கருப்புடா?
இது
உன்னமா கருப்புக்குது.
ஏன் உனக்கு தெரியாதா?
நானா உள்ள பூந்தா பார்த்தேன்.
அம்மா கருப்பு கருப்பு போயிட்டு அழுவாதீங்கம்மா, கத்தாதீங்கம்மா, ஊரை கூட்டாதீங்கம்மா. ஏமா லக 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 லகலான்னு கத்துறேன்? அரண்மனை இதெல்லாம் அசிங்கம்மா, எங்களை கேவலமா நினைப்பாங்கம்மா.
எங்க அம்மால கருப்பு வச்சுட்டாங்களே.
அம்மா அழுவாதீங்கம்மா, கத்தாதீங்கம்மா, ஏமா நிக்கிறீங்கம்மா? ஐயோ அழாதம்மா. அம்மா ப்ளீஸ்மா, தயவு செஞ்சு சொல்றேன், அழுவாதீங்கம்மா, வேணாம்மா, நான் சொல்றதை கேளுங்கம்மா.
டேய், மாடு சனிக்கு வந்துச்சு ஓட்டுறா.
கத்தாதீங்க சொல்றேன். பாரு, நாட்டு மக்கள் எங்களை தவறா பேசுவாங்கம்மா, மன்னர் சரியில்லைன்னு சொல்லிட்டு. அழுவாதீங்கம்மா. ஏம்மா இவ்வளவு கத்துறீங்க? நீங்க லப்ப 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 அடிச்சுக்கிறீங்களம்மா.
பெரிய
பாவமா இருக்குமா நீங்க அழுவுறத பார்த்தா.
குழந்தை அழுகுது பாவம்.
அழுவாதீங்கம்மா, தயவு செஞ்சு.
பால் புண்ணி வாயில வச்சு.
இதெல்லாம் ஊரை ஒன்னா கூட்டுறாங்களே.
அம்மா
டேய், உன் நாட்டு கால மாடு தமிழ்நாட்டில் இல்ல, ஆந்திரா தான். நல்லா காரஞ்சாரமா பரோட்டாலாம் துண்டு ஓட்டுறா ஆபத்தாவது.
அம்மா, என்னுடைய எப்ப கற்பாயிட்டு அதுதானே அழுவுறீங்க.
ஆமா,
நாட்டு மக்கள்லாம் உங்களை கேவலம் உங்களுடைய வாழ்க்கை போயிட்டு தானே அழுவுறீங்க. நான் ஒன்று சொல்லுவேன், கேட்பீங்களா?
எனக்கு சொல்றது சொல்றீங்க, நல்ல சொல்யூஷனா தாங்க.
சொல்யூஷன் தானே பங்கால இருக்குது, வாங்கினார ஒட்டிக்கிறியா?
ஒட்டாதரா, ஒட்டினா நேரம் ஆகும், பூசிட்டு.
ஓ அப்படியே புடிச்சுக்கோ.
அம்மா, என்னுடைய அப்பா தவறு செஞ்சாரு. தப்பு பண்ணவும் தண்டனை நிச்சயமா அனுபவிக்கணுமா?
கண்டிப்பா.
அதனால நான் சொல்றதை கொஞ்சம் கேளுமா, அழுவாதீங்க.
என்ன என்ன சொல்ல போறீங்க?
அம்மா, என்னுடைய அப்பா உன்னை கருப்பாயிட்டார்ல, என்னுடைய அப்பாவே நீங்க திருமணம் செஞ்சுக்கங்க.
ஐயோ
தேவி, பிறந்த மகள் நீ இருக்கும் போது அவளுக்கு திருமணம்
கூடி விட்டோம் கூவிங்கிறாங்க.
வாய ஓடுங்கப்பா, என்ன பண்ணுங்க? திருமண வயதுல ஒரு பெண்ணை வச்சு அந்த பெண்ணை உங்களை கேவலமா அசிங்கமா ஒரு மன்னர் கட்டி போடுறீங்க. பாக்குற நாட்டு மக்களை காரித்து போறாங்க. ஒரு மன்னர் செய்ய வேண்டிய வேலையை இதெல்லாம் ஒரு மன்னன் மன்னன்.
தப்பு.
என்ன தப்பு?
மது வர்றது உண்மை. ஆனா எந்த பெண்ணையும் மனசார கெடுக்கலாம்.
ஏமா ஏமா அவர் திட்டாதுமா, அவர் மேல எந்த தப்பு இல்ல, நல்ல மனுஷன் ஆளு.
ஏண்டா
தப்பு எல்லாம் உன் பேர்ல தான், தப்பு பண்ண நீ தான்.
நான் என்னடா பண்ணேன்?
உங்க அம்மா எப்ப செத்தாங்களோ அப்ப ரெண்டாவது வாரம் கல்யாணம் பண்ணி வச்சிருக்கோம். பாவம் காஞ்சிங்க இருந்தா கம்மா கொள்ள இறங்கிட்டாரு.
கம்மாங்கல்ல இறங்கிட்டு போடா
ஏய், உனக்கு கேட்டாடா?
அவர் கேட்கணுமா, பெட்ல போய் தலைகாணி வர மாத்தலாம் பார்த்தா 4 தலைகாணி கீஞ்சு போய்க்குது.
விலகாத.
ஐயோ,
உங்க அம்மா நஞ்சு பராண்டுட்டு இருக்கிறாரு. பஞ்செல்லாம் வெளியே வந்துக்குது,
அது வந்து வெறி சொல்ற பாடுறா வேக்கிச்சு கல்லாதே.
ஆஹா, ஐயோ, பெட்ரூம்ல பஞ்சு வரக்கூடாது.
பஞ்செல்லாம் வெளியே வந்துக்குது. அப்ப
ஏய்
ஏய், என் பெட்ரூம்ல சாதம் பாரு, அது என் தப்பு.
போதும் போயேன்.
அம்மா, என்னுடைய அப்பாவை நீங்க திருமணம் செஞ்சுக்கங்கம்மா. வேற என்னம்மா செய்யறது
இல்ல கேக்குறேன், நான் நியாயமா பேசுறீங்களா நீங்களா?
சொல்லுங்க.
ஒரு பொம்மை நாட்டி தானே நீ?
என்னம்மா? இல்ல பொம்மை நாட்டி இல்ல,
இல்லையா பொம்மை நாட்டி
இல்ல ஒரு நாய் நீதியா பேச மாட்டீங்களா?
நாய் இப்பதான் போச்சு அந்த பக்கம், நாய் இப்பதான் போச்சு.
வாயத்தோட தம்மா பேசுறேன்.
அப்படி
ஒற்றை நாய் தானே, அதான் பாத்துக்கணுக்கிறேன். போடா. என்னன்னா
நான் எப்பவுமே ஆடுறது பார்க்க மாட்டேன்.
ஆடுறதுன்னா
கடை நாய் வச்சுன்னா டொங்கு டொங்கு ஆடும்.
என்னன்னா அப்படின்னு அப்பளமே பாத்துட்டு தான் இருக்கேன். நான் என்ன பாத்தீங்களா?
ஆறத்தான்
நீ வேற ஏண்டி அதை வர கலக்கு
கேளு, எதால விட்டேன்னு கேளு,
மறந்தே போட்டு மாதிரி நான் வேற எதுல விட்டேன்?
கேளு. அதால தான்.
அம்மா, உங்க அப்பா என்ன கருப்பைசாரு, அதனால கல்யாணம் பண்ணிக்க சொல்றீங்க.
ஆமாம்மா.
நான் ஒரு விஷயம் சொல்றேன், தப்பா நினைக்காதீங்க.
என்னம்மா, நான் தப்பா நினைக்க மாட்டேன்.
அது இருக்கிறாருல்ல அந்த ப்ரோ.
ஏய் குருவா, நான் ஜாக்கெட் உள்ள போறதானே?
ஐயா ஐயா, ஏ பொறும்போக்கு, அப்படி இல்ல
என்ன வேற என்ன செவடியா?
ப்ரோனா சகோதரர்கள்.
சாரிம்மா, படி உப்பு இல்ல.
அப்படி ஒருவேளை அவரு உங்களை ரேப் பண்ணிடுறாரு.
அரப்பா
ஏய் சீ, சனி முடிச்சுல. அவங்க சும்மா ஒரு இதுக்கு சொன்னாங்க, நீ என்ன பண்ண யார நீ?
வேலைக்காரன்.
இல்ல நீங்க துடிக்காதீங்க, இது ஒரு எடுத்துக்காட்டு.
அது
அத எடுக்கிறாடி காட்டுறதுக்கு
டேய், என்ன தான் எடுத்துட்டா நீ அதை பார்த்து பயந்துட்ட?
அவங்க அப்படிதான் பண்ணுவான் அடிக்கடி.
ஏமா பனிரு கைட்டாரு, இது ஒரு தப்பா?
டேய்
சரி விடு. நான் என்ன சொல்றேன், அப்படி
ஆ
அது கொஞ்சம் மூடு.
சொல்லுமா.
அப்படி ஒருவேளை அவரு உங்களை ரேப் பண்ணிட்டா அவரை கட்டிக்கிறீங்களா?
வாய மூடுமா, போதும். போய் போய் ஒரு வேலைக்கார பையனை கூட சேர்த்து, ஏய் வாய பாருங்க, ஒரு வேலைக்காரனை கூட சேர்த்து வச்சு பேசுறீங்க.
வேலைக்காரன்
அப்ப நான் மட்டும் கேவனை கட்டிக்கணுமா?
வாய மூடுங்க, கிழவங்க சொல்லாதீங்க. எங்க அப்பா நாட்டு மகா மன்னர் இவரு.
சூப்பரு.
என்னுடைய அப்பாவை நீங்க திருமணம் செஞ்சீங்கன்னா இந்த நாட்டுக்கே மகாராணி ஆவீங்க.
கூட்டி குத்தும் கூலி நடக்கிறான் பாரு.
அவனும் எங்க அப்பா ஒண்ணா?
ஐயோ எனக்கு வேணாம் அம்மா,
அதுக்கு அம்பரா வேற
அம்மா, என்னுடைய அப்பா வயசாயிட்டான்னு சொல்லாதீங்கம்மா.
அழுவாதம்மா,
சரி விடு.
ஐயோ,
எனக்கு வேணாம்,
நீ போட்டுட்டா
யாருன்னா செத்துட்டாக்கா இது மாதிரி
எனக்கு வேணாம், எனக்கு கல்யாணம் வேணாம்.
போட்டு என்ன
வேணாம்மா, அடிச்சுக்காதம்மா.
அந்த நைனாவை கட்டிக்க அந்த கேவனை
ஐயோ,
ஓ கட்டிமா,
கட்டிக்க
வாய மூடுமா, போதும்.
நல்லதாம்மா, நல்லதா.
நைனா கேவன்ற.
என்ன நல்லது?
உன் நலத்துக்கு பிரச்சனை கிடையாதுமா. ஆமா ஆமா, அது கலப்பு தேஞ்சு போயிருக்கு.
அம்மா, என்னுடைய அப்பாவை நீங்க திருமணம் செஞ்சுக்க மாட்டேன்னு சொல்றீங்க.
விடு. ஐயோ ஐயோ,
அப்போ உன்னுடைய கற்புக்கு எதாவது நஷ்டத்துக்கு எதிராக கொடுத்துட்டு போயிடுறேன்.
ஐயோ, உங்க அப்பாவை கல்யாணம் பண்ணிக்க சொல்றீங்களே, அதை நினைச்சு கூட பார்க்க முடியல.
யார் நினைச்சா ஈரமாவுமே
ஏ வேணாண்டா டாபர்.
எப்படியா?
நான்
என்னுடைய அப்பா கேவலம் கட்ட மாட்டேன்னு சொல்றீங்க. அப்போ உன்னுடைய கற்புக்கு எதாவது நஷ்டத்துக்கு எதனா பணத்தை கொடுத்துட்றேன் நானு.
நான்
மோ 4-5 பேங்க்ல இது எடுத்து போட்டா கூட தாங்காது.
என்னது
கிணறு மாரி அது.
ரொம்பவே ரொம்ப அது எம்மா வேணாலும்.
ஆமா, உள்ள போய்கிட்டே இருக்கும். தெரிஞ்சு இருக்கிறாரு.
அம்மா, என்னுடைய அப்பா வயசாயிட்டாருன்னு நினைக்காதீங்கம்மா. என்னுடைய அப்பாவை நீங்க திருமணம் செய்யணும், அந்த சொத்து சுகம் நாடு நகரம் அனைத்தும் உங்களுடைய பேர்ல எழுதி நாட்டுக்கு உங்களை நான் மகாராணி ஆக்கறேம்மா. அம்மா, தயவு செய்து சொல்றேம்மா.
ஏனம்மா அழுகிறாய்?
அம்மா, என்னுடைய அப்பாவை நீங்க திருமணம் செஞ்சுக்கணுமா பிளீஸ்மா.
ஆம்,
ஐயோ விடுங்க விடுங்க அக்கா,
அம்மா, திருமணம் பண்ணிக்கணும்னு சொன்னாதான் நான் விடுவேன். நானு
வீட்டுக்கு விட்டு வர கூ
விடு விடுப்பா விடுப்பா, நான் கட்டிக்கிறேன், நான் கட்டிக்கிறேன், நான் உங்க அப்பனை கட்டிக்கிறேன்.
என்ன கட்டிக்கிறீங்க?
இல்ல இல்ல, இந்த ஒரு சிங்கம் படத்துல ஏதோ ஒண்ணு சந்தானம் பிடிக்குவான், பேண்ட் கழிக்குவான்.
நானு
அது மாதிரி சொல்றியா அவன?
அது போலதான் அது என்ன இருக்குது? நீ ஏன் கிளாத்து ஒத்துக்கினேன்னு தெரியும்.
உங்க அப்பாவை நான் ஏன்
பாவாடை ஒத்துக்கிட்டு தானே ஒத்துக்கிங்க.
ஏ சி,
எனக்கு தெரியுமே,
அதனால இல்ல, உங்க அப்பாவை நான் கட்டிக்கிறேன்.
மத்தவங்களை வச்சுக்கிறேன்றியா?
ஏய்
ஆனா ஒரு விஷயம் நான் சொல்லுவேன் எல்லாருக்குமே, அவருக்குன்றதுல எல்லாருக்குமே தான் இது.
என்ன சொல்ல போறேன்? என்னம்மா முக்கியமான விஷயம் போல.
அம்மா என்ன அழுவுறீங்க?
ஏனம்மா அழுகுறாய்? அழாதம்மா.
அம்மா நீங்க அழுவது பார்த்து அவனும் அழுவுறான்.
ஆனா விடுங்கண்ணா, இது ஒரு வயசுல பெரியவங்களா இருந்தாலும் சரி, இல்ல ஒரு அனுபவத்துல பெரியவங்களா இருந்தாலும் சரி, இல்ல ஒரு அரசியல பெரியவங்களா இருந்தாலும் சரி, இவர் ஒரு மன்னர் தானே.
ஆமா, ஒரு
ஒரு மன்னர் என்றால் நீதிக்காக வாழணும்.
அப்பா ஒரு நீதிக்காக வாயாத
ஏய்
கட்டி மேல கட்டி மேல கட்டி மேல மங்கல்யம் தந்து நானே.
ஆகட்டா. வாங்கடா.
விநாயகர் தத்துக்கா நேற்று தத்தா தாய் போட போனா.
என்ன வேலை செய்யற? என்னடா பண்ண? நீயா போடுவ?
ஆமா, கம்முனு இருக்கியா?
மன்னர் தானே பண்ண
இந்த திருவிழா நடக்குது, ஒரே ஒரு ஆள் எடுத்துன்னு எல்லா வேலையும் செஞ்சா செய்ய முடியுமா?
முடியாது.
ஆளுக்கு ஒரு வேலை எடுத்துன்னு செஞ்சா தான் வேலை சொட்டுன்னு முடியும்.
உண்மை உண்மை.
அதனால தான் இவர் மாலை போடுறாரு, நான் தாலி போடுறேன். முதல்ல யாருன்னா
பட்டா எழுது பயிர் நீ வச்சுக்கோ.
உனக்கு ஈஸி தானே. ஆ, என்ன
திருமணம்.
ஐயோ ப்ரோ,
புறாவா?
ஐயோ அந்த நைனா,
என்னமாச்சா?
ஏன் குதிக்கிற?
என்ன
வாய் வாய்
அந்த நைனா
என்னன்னு கேக்குறா? என்னன்னு கேக்குறா?
என்னமோ நினைச்சினாப்பா, என்னப்பா
போராட்டியா?
என்னடாப்பா பாயின்னு கிடக்குற?
ஏமா அந்த தாத்தா என்னதான் சொன்ன அத்தை சொல்லம்மா.
என்ன சொன்னாரு கேக்குறா?
அவர் என்ன சொன்னாரு?
டேய் டேய்,
ஆனா மேல வைக்காதுன்னா
கீழே கிட்டா மேல இருக்கு.
ஏய், அவர் என்ன சொன்னாரு கேக்குறா?
இல்ல, இவர் சொன்னாரு இல்ல, மாலை அவர் மாத்தட்டும், தாலி நான் கட்டுறேன்.
ஆமா, முதல்ல யாருன்னா பார்க்க சொன்னா?
என்னது அது நீ சொன்னீங்களா?
முதல்ல யாருன்னா பண்ண சொன்னா? ஆமா.
நீங்க சொல்லி முடிச்ச உடனே நாங்க நின்னுட்டு இருந்தாங்க.
ஆ,
நைனா ரெடி ஆகுற மாதிரியா?
ஐயோ ஐயோ, சரி ட்ரை பண்ணு ஒரு நாளைக்கு.
எங்க அப்பா தான் நயனான்னு சொன்னேன், பெரியவரு சொன்ன. அப்ப அவரு யாரு? அவரு
அதுக்குதான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேனே.
சரி சரி, விடுங்க விடுங்க.
ஆகட்டா.
சரி தாலி கட்டிக்கோ.
ஆ, தாலி போட்டுக்கோ.
கோவிந்தா
போயிட்டா.
மன்னனா இருந்தவன் மதுவருந்தி அதன் விதியின் விளையாட்டு எனக்கு மலர்மாறு என்று சொன்னால் அவன் கொற்றவன். அடுத்தவர் குற்றத்தை சுட்டிக்காட்டி தண்டிக்க முடியாது. அதற்கு தான் இந்த திருமணம். அம்மா வேள்வி, திருமண வயதில் ஒரு மகள் இருக்கின்ற ஒரு தந்தைக்கு நீ திருமணத்தை செய்து வைத்தாயே, நீ எனக்கு மகளே அல்ல, என் வீட்டுக்கு வாழ வந்த குல தெய்வம்.
அப்பா,
தெய்வத்தை இந்த மலர் மாலை கொண்டு சென்று உன் தாய் வந்து விட்டாலே மணிமேகலை, அவள் உருவப்படத்துக்கு செய்து
ஆகட்டப்பா, அரண்மனையில சந்தோஷமா இருங்க, நான் மலரோட போயிட்டு வந்துடுறேன்ப்பா.
மன்னா, தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ ஒரு நாட்டியக்காரன் நட்பை உருவான். ஆகையால் திருமணம் நல்ல முறையில் முடிந்துவிட்டது. ஆடி பாடி சந்தோஷமாக நகர்வல வருகிறேன் மன்னா.
மன்னா கை கொடுங்கள். கொடுத்து வைத்தவர் வரி குதிரை யார போற?
விளங்காதவன், நான் பெருசு வண்டியே பார்த்தேன்.
என்ன அது மாட்டு வண்டி, இது பல்சூரு முறுக்குனா தூக்கி ஓடும் வந்து என்ன பார்த்து
டேய், எத்தனை வண்டியை பார்த்தவன் நான். டேய், பின்னாடி என்ன? டேய் டேய், அங்க என்னடா பாக்குற?
ஒன்னும் இல்லை.
ஏய்
ஏன் மன பிராந்தி. சரி விடு. ஏங்க எப்படி உனக்கு சூப்பரு? இந்த மாதிரி உனக்கு
டேய், என்ன பின்னாடி பாக்குற? ஏய் விளங்காத, என்ன பின்னாடி பாக்குற? முன்னாடி பாக்குற.
வாய்ங்களே. இல்லை எங்க ஊர்ல இது போல தான் அவன் ஒவ்வொருத்தன் வாழ்க்கையில பின்னாடி என்ன நடக்குது அவனுக்கு தெரிய மாட்டேங்குது. அப்படி தெரிஞ்சும் போய் சொன்னாலும் அவன் நம்ப மாட்டேன்றான். என்ன பண்ணு? அது போல தான் உன் வாழ்க்கையில பின்னாடி
டேய் விளங்காதவனே, வாழ்க்கையில பின்னாடி பார்க்காத, முன்னாடிய பாரு முதல்ல.
முன்னாடி பார்த்துக்கிட்டு தான் பின்னாடி என்ன நடக்குது தெரியாம நின்னுங்கிறேன்.
டேய் எனக்கு தெரியும்டா.
யாரு உனக்கு இது வாழ்க்கையில இல்ல உன் வண்டி வேற ஒருத்தன் ஓட்டினா என்ன பண்ணுவீங்க?
ஏன் அந்த அளவுல எந்த வண்டிய?
இது சொல்றோம் பொதுவா எது மாட்டுக்குவா?
டேய் ஐயா சிங்கம்.
நீ சிங்கம் தான் ஓட்டுறவன், அதை விட சிங்கம்.
என்ன ஓட்டம்?
கடமை கண்ணியம் கட்டுப்பாடோடு வாழணும்.
ஓ நீ கண்ணுக்கு பரம்பரை.
டேய்
ஒருத்தன் கை வச்சா கூட அப்படியே எரிஞ்சிடுவான்.
கண்ணைக்கு தான் நினைக்கிறியா நீ?
ஆமா, அப்படி எரிஞ்சிருந்தா எத்தனையோ பேர் எரிஞ்சிருக்கணும்.
பெரும்பாக்க நல்லா ஊர், இது எரிச்சிடாதீங்க.
யாரு பரவாயில்ல, அதுக்கு தான் நீ மாட்டிக்கிறேன். சரி பரவாயில்ல இருக்கட்டும்.
ஏ
சரி உனக்கு முதல்ல ஏற்பாடு பண்ணிட்டேன்.
முதலிரவா எங்க எங்க
அருமையான இடம், பிரமாதமான இடம். இது வரைக்கும் யாரும் வச்சிருக்க மாட்டாங்க.
என்ன சொல்ற?
காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்ட்ல வச்சிட்டேன் முதல்ல.
டேய், ஒரு குழந்தையானது கருவிலே உருவாகிறது.
ஏன்னா பூ கடை பக்கத்திலே இருக்குது,
உருவான குழந்தை மண்ணில ஜனனமாகிறது.
மார்க்கெட் வேற பக்கத்திலே இருக்குது,
ஜனமான குழந்தையை கன்னி பருவத்தை விட்டு மங்கை பருவடைகிறார்.
நிறைய பஸ் வேற வந்து நிக்குது.
அவளுக்கு ஏற்ற ஒரு வரனை பார்த்து மனமுடித்து இரண்டு இருதயங்களை ஒன்று சேர்வதற்கு 4 சுவற்றுக்குள்ளாகவே சாந்தி முகூர்த்தம் நடத்துறாங்க.
ம் ஆ சூப்பர். நான்
அது அதிக கூட பஸ் ஸ்டாண்ட்ல வைங்க.
நாலு சவுத்துக்குள்ளுவா. ஏ உள்ள புல்லா கேமரா வைடா, வெளி புல்லா ஸ்கிரீன் கட்டி விட்றா, பாத்துங்க நடக்கும்.
ஸ்கிரீன் கட்டாதீங்க, சவுண்ட் பாக்ஸ் வச்சு.
சூப்பரா. அப்ப மைக் கட்டா சுத்தி முதல்ல வாயில் வைப்பேன் நான்.
மைக்க எங்க வைப்பீங்க?
சரி பரவாயில்ல, சரி பாத்துக்க.
கல்யாணம் பண்ணியா நேரம் ஆகுது எங்களுக்குன்னு ஒரு நேரம் காலம்.
பத்தா ஆனா ஒண்ணுங்க பல்சரு முடிக்கிட்டு போற
எனக்கு தெரியும் தம்பி,
யாரு அது எத்தினு காலை தூக்கிது, எத்தினு கையை தூக்கிது.
எத்தனை பேரை நான் பார்த்தேன்.
நீ அப்படித்தான் சொல்லிட்டு போய் சாகலாம்.
போயிட்டா
உன்னால என்னவா சிவாஜி மாரி முறுக்கி விட்டுங்கிற
டேய், யாரு அது இயற்கையா வர்றது, முறுக்கி விடுறது
போற பூரி கிண்ணிக்கு போற.
நான் விளங்காத.
சரி விடு.
அம்மா வேற என்னம்மா?
என் பேர் சாருமதி.
அந்த பால் பழம்லாம் எங்க வைக்கணும்?
ஐயோ ஏங்க
இங்கே வச்சுங்க.
என்னம்மா
எனக்கு பால் அலர்ஜி தான்.
பாலும் பீயும் கையில ஏந்தி.
ஐயோ அவன் ஏட கூடமா பாலை வைக்க போறான். குட்டி அங்க முதல்ல ரூம்ல பாலை வைக்காத.
என்னம்மா அப்ப
பாலை வைக்காது, என்ன வைப்பா? பழத்தை சேர்த்து வைப்பாங்க.
அததான் சொல்றேன் நான். அவன் வேற ஏதோ ஒண்ணு போட்டு போறான்.
அம்மாவுடைய பேர் என்ன?
என் பேர் சாருமதிங்க. என்ன செல்லமா சாரு சாருன்னு கூப்பிடுவாங்க.
பிறவிலே கேட்காத பெயர் சாரு. அந்த பரமன் சிரத்தில் அணிந்திருக்கக்கூடிய மதி அணிந்தவளே சாருமதி. உன்னை நான் பார்த்தால் எப்படி இருக்க தெரியுமா? என் உறக்கத்தை கலைத்த உலகழகி, என் உணர்ச்சியை தூண்டிவிட்ட உண்மை கடை. உன்னை பார்த்தால் எப்படி இருக்க தெரியுமா? சித்திர மாதத்து விசித்திரமாகும், வைகாசிலே ஓடி வருகின்ற வைபோக காற்றாகவும், ஆனி மாதத்து தாவணி மாட்ட கனவாகவும், ஆடி பெருக்கிலே ஓடி வருகின்ற காவேரி அலையாகவும், ஆவணி மாதத்து அற்புதமாகவும், புரட்டாசி மாதத்தின் புனிதமான மலராகவும், ஐப்பசியிலே ஐயம் என்று சூழக்கூடிய மலைத்துளியாகவும், கார்த்திகை மாதத்திலே திருவண்ணாமலையிலே நீ ஒரு திருவிளக்காகவும், திருவிளக்காகவும், மார்கழி மாதத்திலே திருப்பாவை திருவெம்பாவை பாடக்கூடிய
ஏய் எடிசன்.
பங்குனி மாதத்திலே பார்க்கின்ற போது உரிக்க வைத்த பத்தரமாத்த தங்கம் போல மயக்கம் என்ன, இந்த மௌனம் என்ன, மணி மாளிகைதான்
மணி மாளிகை தான் கண்ணே சரணம் என்ன காணிக்கை தான் கண்ணே, அன்பு காணிக்கை தான் மயக்கம் என்ன, இந்த மௌனம் என்ன, மணி மாளிகை தான் கண்ணே. தயக்கம் என்ன, இந்த சரணம் என்ன, காணிக்கை தான் கண்ணே, அன்பு காணிக்கை.
பணம் சொல்றாரு.
இந்த மௌனம் என்ன, மணி மாளிகை தான் கண்ணே. தயக்கம் என்ன, இந்த சரணம் என்ன, அன்பு காணிக்கை தான் கண்ணே, அன்பு காணிக்கை தான் கண்ணே.
காலையில் மோட்டர் போட்டு தண்ணி பிடிச்சி குடிச்சிட்டுனா அந்த மணல் வரைக்கும் வேலை மோட்டர் போட்டு தண்ணி பிடிக்கிற வேலை வேலை.
அங்க என்ன கையே
எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க கை வச்சாங்கன்னா ரெண்டு பசங்க வீட்டுக்கு போட்டு படிவாங்க.
உன்னிடமே
காப்பாற்றி
தயக்கம் இந்த மௌனம் என்ன, மணி மாளிகை
ஆ அந்த பக்கம் போச்சு, அந்த பக்கம் போச்சு. இதுதான் தெரிஞ்சுதானே வெறும் காலையில் 7 ஆகி போச்சு.
சரணம் என்ன, அன்பு காணிக்கை தான் கண்ணே, அன்பு காணிக்கை தான் கண்ணே.
அது ரெண்டு சின்ன பொண்ணு பெரிய பொண்ணு ஒரு 2 வயசு இருக்கும். பெரிய பொண்ணு ஒரு 1.5 வயசு இருக்கும்.
அந்தி செவ்வாரம் அமுத பொன்வண்ணம் தொட்டுவிட்டா என் உள்ளத்தை கட்டுப்படுத்த முடியவில்லையே இந்த இன்ப வெள்ளம்.
அப்போ அது 11வது 15 இது 10வது படிக்கும்.
கட்டுப்படுத்த முடியாது.
காப்பாற்றிட்டான்.
யாரே உனக்கு எனக்கும் அங்கே பங்களை
ஓ
ஆ.
காத்திருக்கிறது.
ஆமா மாமா.
வாழ்க்கை என்னும் முதற்படியை காலெடுத்து வைத்து விட்டேன். இனி நான் உன்னை தொட்டு விட்டேன். இனி எங்கேயோ.
ஓஹோ.